Tamil Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களோடு இணைந்திருப்பதற்கு நன்றி. ராகு கேது பெயர்ச்சி 2019 ஆனது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2019 பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் 7ஆம் தேதியும் பெயர்ச்சி அடைகின்றனர். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகுவானது கடகத்திலிருந்து மிதுனத்திற்கும் கேதுவானது மகரத்திலிருந்து தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். வேத ஜோதிடத்தின்படி ராகு மற்றும் கேது இருவரும் சிறந்த முக்கியத்துவம் வாய்ந்த இரு நிழல் கிரகங்கள் ஆவார்கள். அவர்களுக்கென்று தனி தோற்றம் எதுவும் இல்லை. அவர்களது இயக்கம் எப்பொழுதும் பின்னோக்கிய நிலையில் இருக்கும். ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒருவரது ராசிக்கு 18 மாதங்கள் இருக்கக்கூடியது. இந்த கிரகங்கள் பெயர்ச்சியின் பொழுது உறுதியான மாற்றங்களை கொண்டு வருவார்கள். நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேது இரண்டும் சந்திரனுடைய முடிச்சுக்கள் ஆகும். ஒருவரது முன்ஜென்ம கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல மற்றும் தீய பலன்களை ராகு கேது வழங்குகிறார்கள். ராகு மனித வாழ்வில் சக்தி வாய்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிழல் கிரகங்கள் ஆகும். உலகில் அனைத்து சுகபோகங்கள் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த இன்பங்கள் அதிக ஆர்வத்தை தூண்டும் வடக்கு முடிச்சாக ராகு அமைகிறது. கேது தெற்கு முடிச்சாகும். இது ஆன்மீக விஷயங்களை நாட்டமளிக்க வல்லது. இந்த கிரகங்கள் ஒருவரின் ஜாதகத்தில் அதிக ஆதிக்கம் செலுத்தும் பொழுது இந்த இரண்டு நிழல் கிரகங்களும் ஜாதகரின் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளை மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. புரியும்படி கூற வேண்டுமென்றால் ராகு பொருளாதார இன்பத்தையும் கேது ஆன்மீக இன்பத்தையும் அளிக்க வல்லது. ராகு கேது பெயர்ச்சி பலன் 2019 மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சியானது பிப்ரவரி 13ஆம் தேதி தொடங்கினாலும் உங்களது ராசியை பொறுத்தவரை 3 மாதங்களுக்கு முன்பிருந்தே அவர்களது பலன்களை உங்களுக்கு தரத் தொடங்கிவிட்டார்கள். ராகுவானது இதுநாள் வரை 2இலும் கேதுவானது 8இலும் சஞ்சரித்து வந்தனர். இதுவரை 2இல் ராகுவும் 8இல் கேதுவும் சஞ்சரித்து வந்தனர். இப்பொழுது ஜென்ம ராசியில் ராகுவும் கேதுவானது 7வது வீட்டிற்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். ஜென்ம ராசி என்பது கௌரவம், செயல், கீர்த்தி, செல்வாக்கு, புகழ், பெருமை, ஆற்றல் குறிக்கும் இடத்தில் வருவதால் ஸ்தான பலத்தை சீர்குலைப்பார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களது ராசிக்கு முதலாவது வீட்டிற்கு பெயர்ச்சி அடையும் பொழுது வரும் நாட்களில் உங்களுக்கு ஏராளமான கலவையான முடிவுகளை வழங்குவார்கள். நீங்கள் புதிய தோற்றத்தையும் கவர்ச்சிகரமான நடத்தையும் பெறுவீர்கள். உங்கள் இயல்பில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் பயணம் செய்வதில் ஆர்வமாக இருப்பீர்கள் மற்றும் இறக்குமதி செய்யப்பட்ட தனி அடையாளம் உள்ள பொருட்களை சேகரிப்பதில் அக்கறை காட்டுவீர்கள். உங்களது அணுகுமுறையானது கணிக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கும். நீங்கள் நாகரிகம், மின்னணுவியல், தகவல் தொடர்பு ஆகியவற்றுடன் தொடர்புடைய வகையில் உங்களது வாழ்க்கையை மாற்ற முயற்சிப்பீர்கள்.
உங்களுக்கு ஒரே இடத்தில் தங்குவதற்கு ஆர்வம் இருக்காது. மாற்றாக நீங்கள் வசிக்கும் இடத்தை சுற்றியோ சில சிறிய பயணங்களை மேற்கொள்ள ஆர்வமாக இருப்பீர்கள். உங்களுடைய எல்லா செயல்களிலும் பெரும் விரக்தி காணப்படும். உங்கள் முயற்சிகள் ஏதேனும் ஒன்று உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஒத்து போகாமல் இருப்பதால் நீங்கள் அதிகம் கோபம் அடைவீர்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் அமைதியான மனநிலையை இழக்காதீர்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேரும். சகோதர சகோதரிகள் வகையில் அனுகூலங்களும் ஆதாயங்களும் தரும். ராகுவை சனி பார்ப்பதால் தேவையில்லாத விரய செலவுகளை கொடுக்கும். சிலருக்கு மனைவி பெயரில் தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பும் அதிகமாக உள்ளது. தொழிலில் முன்னேற்றம் வரும். சிலருக்கு தொழில் இடமாற்றமும் வேலை இடமாற்றமும் வரலாம். பொருளாதார நிலை உயரும். இதுவரை தடைப்பட்ட திருமணங்கள் இனி தடையால் நீங்கும். ராகு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் இதுவரை செய்த பரிகாரங்களுக்கு இப்பொழுதுதான் பலன் கிடைக்கும். எனவே கவலைப்பட வேண்டாம். கல்வி மேன்மையை பெற்று நல்ல வேலைக்கு போக உயர்கல்வி படிக்கும் வாய்ப்பும் வரும். சனியோடு கேது ஏழில் இருப்பதால் தவிர்க்க முடியாத செலவுகள் வரலாம். அதனால் கடன் வாங்கும் கட்டாயமும் வரலாம். ராகு உங்களுக்கு கொடுத்தாலும் கேது அதை கெடுப்பார். அதன் அடிப்படையில் அவர்கள் பயிற்சி 3 மாதத்திற்கு முன்னே அவர்களின் ஆட்டத்தை காண்பிக்க ஆரம்பித்து விட்டனர். இனி எல்லாவற்றிலும் கவனமாக செயல்பட வேண்டும். இந்த ராகு கேது பயிற்சியை நீங்கள் விழிப்புணர்வுடன் செயல்படுங்கள். இதனால் நீங்கள் அதிகம் பாதிக்கப்படாமல் இருக்கலாம். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கைக்கு விளக்கு போட்டு வழிபட்டு வாருங்கள். நன்மையே நடக்கும். நன்றி.